வாழ்க்கையில் நிம்மதியில்லாது தவித்த பணக்காரர் ஒருவர் தனக்கான தீர்வு தருவார் என்று புகழ்பெற்ற ஒரு ஞானியை தேடினார். எப்போதும் பயணத்திலேயே இருக்கும் அந்த ஞானியை தேடி எங்கெங்கோ போனார். கடைசியில் ஒரு நாள் அவர் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து விட்டார். அவசர அவசரமாக அங்கு ஓடினார். பரபரப்பில் தன் செருப்புகளை வேகமாக கழற்றி எறிந்துவிட்டு கதவை அழுத்தமாக தள்ளி திறந்தார். கதவுகள் சுவரில் போய் மோதி சத்தம் எழுப்பின. வாசலில் போட்டிருந்த கோலத்தை அவரது கால்கள் கலைத்தன. தடதடவென்று ஞானி இருந்த அறைக்கு ஓடியவர் தடாலென அவரது காலில் விழுந்து முறையிட்டார். ஐயா, உங்களை எங்கெங்கோ தேடி அலைந்தேன் என்று கலங்கினார். ஞானி அவரை கோபமாகவும் சற்று பாவமாகவும் பார்த்து, உன்னை சூடு தாக்காமலும் முட்கள் குத்தாமலும் பாதுகாத்த செருப்புகளை அலட்சியமாக விட்டெறிந்தாய். இந்த வீட்டை காவல் காக்கும் கதவுகளை நோகும்படி நெட்டி தள்ளினாய். வாசலை அழகுபடுத்திய கோலத்தை கலைத்தாய். எத்தனை தவறுகள் செய்திருக்கிறாய். போய் அவற்றிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு வா என்றார். உயிரற்ற செருப்பிடமும் கதவிடமும் கோலத்திடமும் மன்னிப்பு கேட்பது பைத்தியக்காரத்தனம் இல்லையா என்று அவர் கேட்க நினைத்தார். ஆனாலும் தனக்கு ஞானியின் உதவி வேண்டும் என்பதற்காக பொறுத்து கொண்டு போனார். வேண்டா வெறுப்பாக செருப்புகளிடமும் கதவுகளிடமும் கோலத்திடமும் மன்னிப்பு வேண்டினார். ஆனால் அப்படி கேட்டுக்கொண்டிருக்கும் போதே தன் மனதில் இதுவரை இருந்த அழுத்தமும் இறுக்கமும் குறைவதை அவர் உணர்ந்தார். அவருக்கு ஆனந்த கண்ணீர் ஊற்றெடுக்கத் தொடங்கியது. முற்றிலும் வித்தியாசமானவராக வந்து ஞானியை வணங்கி மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். ஞானி அன்புடன் அவரை அரவணைத்து நிம்மதி பெறுவதற்கான வழிகளை அவருக்கு உபதேசிக்க ஆரம்பித்தார். இவ்வளவுதான் வாழ்க்கை.